Tamil வணக்கம். ரயன் ஏர் நிறுவனத்தினுடைய தலைமை நிர்வாகி மிச்சேல் ஓபெர்ரி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பொய்யர் என்று பகிரங்கமாக குற்றம் சுமத்தி இருக்கின்றார். அவர் தன்னுடைய செயல்களினால் வரலாற்று பெரும் தவறை இழைத்து விட்டார் என்றும் கடும் எச்சரிக்கை தெரிவித்திருக்கின்றார். பொதுவாக பகாசுர தொழில் நிறுவனங்களினுடைய அதிபர்கள் அரசியலில் தலையிடுவதோ அரசியல் தலைவர்களுடைய செயல்களை பற்றி விமர்சிப்பதோ மரபாக இல்லை. அந்த மரபில் இருந்து வேறுபட்டு ரயன் ஏர் நிறுவனத்தின் தலைவர் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கு உதவி செய்யாமல் விட்டது மிகப்பெரிய தவறு என்று அவர் கூறியிருக்கின்றார். அதைவிட முக்கியமானது வரிகளை விதிப்பதன் மூலமாக அவர் இழைத்து வரும் தவறு பெரும் தவறு என்றும் சுட்டிக்காட்டினார். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து விவகாரத்தில் யாரெல்லாம் தன்னை ஆதரிக்காமல் இருக்கின்றார்களோ அந்த நாடுகளுக்கெல்லாம் மேலதிகமான வரியை விதிக்கப் போவதாக அறிவித்திருப்பதானது எங்கோ நடைபெறுகின்ற ஒரு பிரச்சனைக்கும் வரி விதிப்பிற்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கின்ற பொழுது இரண்டையும் தொடர்பு படுத்துவது சர்வதேச நாடுகளை பொருளாதார ரீதியாக பெரும் நெருக்கடிக்குள் தள்ளுகின்ற ஒரு வேலையாக இருப்பதையும் இவருடைய கருத்துக்கள் கோடிடுகின்றன. அதேவேளை டென்மார்க்கினுடைய முன்னாள் நேட்டோ செயலராக இருந்த ஆனஸ்போ ராஸ்முசன் கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கருத்து மிகவும் சோகமானதும் துயரமானதும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். கிரீன்லாந்து பிரச்சனையில் அமெரிக்காவை ஆதரிக்காவிட்டால் அதிக வரி கட்ட வேண்டும் என்ற நாடுகளை மிரட்டுவது அவர்களுடைய சுயாதீனத்தின் மீதான விளையாட்டு என்பது இதனுடைய கருத்தாகும். டொனால்ட் ட்ரம்ப் சாதாரண தவறுகளை இழைக்கவில்லை, வரலாற்று பெரும் தவறுகளை இழைத்துக் கொண்டிருக்கின்றார் என்று ரயன்ஏர் நிறுவனத்தினுடைய நிர்வாக தலைவர் கூறியிருக்கின்றார். தான் ஓர் அமெரிக்கனாக இருப்பேனாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கின்ற ரிப்பப்ளிக்கன் கட்சியில் தான் சேர்ந்திருப்பேன் என்றும், ஆனால் ஒரு காலமும் டொனால்ட் ட்ரம்பினுடைய தலைமையை தான் ஏற்றிருக்க மாட்டேன் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு வடிகட்டிய பொய்யர் என்று அவர் குறிப்பிடுகின்றார். சிரியாவினுடைய அதிபர் அகமட் அல் ஜாரா குர்டிஸ்தானிய மொழியை சிரியாவில் உத்தியோகபூர்வ மொழியாக அறிவித்திருக்கின்றார். குர்டிஸ்தானியர்களுடைய SDF படைப்பிரிவிற்கும் இவர்களுக்கும் இடையே அலிப்போ நகரில் பலத்த மோதல் நடைபெற்றது. 23 பேர் மரணமடைந்து 1,50,000 பேர் தலைதெறிக்க ஓடிய நிகழ்ச்சி கடந்த சில தினங்களாக நடைபெற்றதன் பின்னதாக இப்பொழுது இவருடைய இந்த அறிவிப்பு வந்திருக்கின்றது. சிரியாவினுடைய அலிப்போ நகரம் குர்டிஸ்தானியர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் 2011ஆம் ஆண்டு முதலே இருந்து வருகின்றது. அதேவேளை வடபுல சிரியா குர்டிஸ்தானிய மாநிலமாகவே இருக்கின்றது. அவர்கள் தனிநாடாக பிரிவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டாலும் துருக்கியினுடைய எதிர்ப்பு காரணமாகவும் அவ்வப்போது துருக்கிய படையெடுப்பு இப்பகுதியில் நடைபெறுகின்ற காரணத்தினாலும் இந்த விவகாரத்தில் அமெரிக்கா குர்டிஸ்தானியர்களுக்கு உதவ முடியாத சூழ்நிலை இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
குர்டிஸ்தானியர்களுக்கு ஒரு தனிநாடு வரக்கூடாது என்பதில் துருக்கி பிடிவாதமாக இருப்பது முக்கிய விடயமாகும். நவ்ரூஸ் என்கின்ற குர்டிஸ்தானியருடைய புத்தாண்டு தினத்தின் நினைவாக குர்டிஸ்தானிய மொழி உத்தியோகபூர்வமான மொழியாக சிரியாவில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அமெரிக்காவிற்கு மருந்து பொருட்களை ஏற்றுமதி செய்கின்ற நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை அறிவித்து டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது மருந்து பொருட்களை குறைந்த விலையில் இறக்குமதி செய்வதைப் போல கிரீன்லாந்து விவகாரத்திற்குள்ளும் நுழைந்திருக்கின்றார். கிரீன்லாந்து தொடர்பாக டென்மார்க்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டம், அமெரிக்காவினுடைய பிரதிநிதிகள் வந்து பேசி சென்றது, அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் வருகின்ற தீர்மானம், அமெரிக்க அதிபர்களுடைய கருத்து என்று எத்தனை விடயங்கள் நடைபெற்றாலும் கூட டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய நிலையிலிருந்து மாறவில்லை என்பதே இதுவரையான கள நிலவரமாக இருக்கின்றது. இந்த நிலையில் அயர்லாந்து ரைன்ஏர் நிறுவனத்திடம் இருந்து டொனால்ட் ட்ரம்ப் பொய்யர் என்கின்ற செய்தி வந்திருக்கின்றது. இதுபோல ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி கேமானி சற்று முன்னர் அமெரிக்க அதிபர் ஒரு கிரிமினல் என்று கூறிய செய்தி ட்ரைடரில் வெளியானது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.